Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி pineapple kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இதோட 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது சூடானதும் 1 கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். ரவை நல்லா வறுபடட்டும், நல்லா வறுத்து விடுங்க. நெய்யில் வறுபட்டு நல்லா மணம் வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டாச்சு, இதை எடுத்துடலாம். ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இதோட 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது சூடானதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். இப்போ நல்லா வறுபட்டாச்சு, இதை எடுத்துடலாம். அதே நெய்யில் பைனாப்பிளை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2-3 நிமிஷம் நெய்யில் நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இதோட 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு ரவைக்கு 2.5 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இதோட கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இது கொஞ்ச நேரத்திலே கட்டியாகிரும். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் கட்டியாகியாச்சு. இதை ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ரவை கொஞ்சம் வேகட்டும். இப்போது 2 நிமிஷம் ஆகிடுச்சு. ரவை நல்லா வெந்திருக்கும். இதோட 2-3 ஏலக்காயை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், ரவை நல்லா வெந்திருக்கு. இதோட 1.5 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு ரவைக்கு 1.5 கப் அளவு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை சேர்த்த உடனே இது கொஞ்சம் இலகி வரும், கொஞ்சம் தண்ணி ஆகுற மாதிரி இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
பாருங்கள், இவ்வளோ இலகி வந்திருக்குன்னு. இது கொஞ்சம் திக்காகட்டும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ கொஞ்சம் திக்காகி இருக்குது. இதோட நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கும்போது கேசரி ரொம்ப சாஃப்டாக வரும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காகியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், நம்ம pineapple kesari சூப்பராக ரெடி ஆகியாச்சு. நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.